சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையன் தாய் போற்றி, பாகம் என்னொரு ஆனாய் போற்றி, பராய் துறை மேவிய பரனே போற்றி, சீரார் பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலையமன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்பன புவனத்தரணே போற்றி, பற்றோர் பற்று நெறியேன் போற்றி, புத்தாளத்தில் கூத்தா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தருஷபெருமாதிய திருவடிகள் போற்றி போற்றி, பயனுள்ள பெருமான் புஷ்ணனை கொண்டாய் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். அப்பனே நந்தி ஆறாம் முதல் ஒப்பிலோட உயிர் திருசாயம் அப்பன் அருள் பெறான் திருநங்கை பெருமதிய திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
வாப்பா.
சொற்றுடை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை பிறந்தடி பொருந்த கைதொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே. நற்றுணை ஆவது நமச்சிவாயவே. நற்றுணை ஆவது நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்லக விளக்கது நமச்சிவாயவே. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. நாதன் நாமம் நமச்சிவாயவே. வேதங்கள் முத்தம்போது யாகங்கள் நித்தம் செய்து பூஜிக்கும் பக்தி அதிலும் உன்னை காணலாம். பசி என்று தன் முன் வந்து கையேந்தி கேட்கும் போது தன் உணவை தந்தால் கூட உன்னை காணலாம். உன்னை காண பல கோடி இங்கு வாரி இறைக்கிறார்கள். எளிதாக உன்னை சேர இங்கு யாரு நினைக்கிறார்கள்? அலங்காரம் அதில் நீ இல்லை, அகங்காரம் மனதில் இல்லை, துளி கள்ளம் கபடம் கலந்திடாத அன்பில் இருக்கிறாய். உணர்ந்தேன் உனையே உனையே, மறந்தேன் எனையே எனையே. சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் வெண்ணுருவானாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சீரால் பள்ளி மேவிய சிவனே போற்றி, அண்ணாமலைய மன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, திருக்கழுகுன்றில் செல்வா போற்றி, பொறுப்பன போன தரணே போற்றி, பற்றோர் பற்றுங்கரியேன் போற்றி, குற்றாலத்தில் கூத்தா போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திரு அகத்தீஸ்வரர் பெருமான் திவ்ய திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். அப்பனே நந்தியே ஆரா அமுதனே ஒப்பிலில் வள்ளலே ஊழிய முடிவனே எப்படி சாயினும் ஏத்தி நேத்தினான் அப்பனே நீசன் அருள் பெறலாம் ஏத்து நந்திய பெருமான் திவ்ய திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
முகத்தனை நீ நம்மை போலுமே நதி நாணக்கொன்மை தும்பில் வைத்தடி போற்றுகின்றோமே. பெரிய பெரும் கடி திருவடிகள் போற்றி போற்றி. தற்புருஷாய தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். நரியை குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரியன் கண்ணன் மதுரையெல்லாம் பிச்சரு ஏற்றும் பெருந்துறையான் அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே தெரிய அரிய பரஞ்சோதி நான் செய்வது ஒன்றும் அறியேனே. தெரிய அரிய பரஞ்சோதி நான் செய்வது ஒன்றும் அறியேனே. தெரிய அரிய பரஞ்சோதி நான் செய்வது ஒன்றும் அறியேனே. தட்சிணமதி திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.